பரிசுத்த வேதாகமும் புதிய ஏற்பாடு அப்போஸ்தலர் நடபடிகள் ஏழாம் அதிகாரம் பிரதான ஆசாரியன் அவனை நோக்கி காரியம் இப்படியா இருக்கிறது என்று கேட்டான் அதற்கு அவன் சகோதரரே பிதாக்களே கேளுங்கள் நம்முடைய பிதாவாகிய அபிரஹாம் காரானூரிலே குடியிருக்கிறதற்கு முன்னே மெசபத்தோமியா நாட்டிலே இருக்கும் போது மகிமையின் தேவன் அவனுக்கு தரிசனமாகி நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு வா என்றார் அப்பொழுது அவன் கல்தேயர் தேசத்தை விட்டு புறப்பட்டு காரானூரிலே வாசம் பண்ணினான் அவனுடைய தகப்பன் மறித்த பின்பு அவ்விடத்தை விட்டு நீங்கள் இப்பொழுது குடியிருக்கிற இத்தேசத்திற்கு அவனை அழைத்து கொண்டு வந்து குடியிருக்கும்படி செய்தார் இதிலே ஒரு அடி நிலத்தை ஆகிலும் அவனுடைய கையாட்சிக்கு கொடாமல் இருக்கையில் அவனுக்கு பிள்ளை இல்லாதிருக்கும் போது உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் இதை சுதந்திரமாய் தருவேன் என்று அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினார் அந்தபடி தேவன் அவனை நோக்கி உன் சந்ததியார் அந்நிய தேசத்தில் சஞ்சரிப்பார்கள் அத்தேசத்தார் அவர்களை அடிமைகளாக்கி நானூறு வருஷம் துன்பப்படுத்துவார்கள் அவர்களை அடிமைப்படுத்தும் ஜனத்தையோ நான் ஆக்கினைக்குட்படுத்துவேன் அதற்கு பின்பு அவர்கள் புறப்பட்டு வந்து இவ்விடத்திலேயே எனக்கு ஆராதனை செய்வார்கள் என்றார் மேலும் விருத்த சேதன உடன்படிக்கையையும் அவனுக்கு ஏற்படுத்தினார் அந்தபடியே அவன் ஈசாக்கை பெற்றபோது எட்டாம் நாளிலே அவனை விருத்த சேதனம் பண்ணினான் ஈசாக்கு யாக்கோபையும் யாக்கோபு பனிரெண்டு கோத்திர பிதாக்களையும் பெற்றார்கள் அந்த கோத்திர பிதாக்கள் பொறாமை கொண்டு யோசேப்பை எகிப்துக்கு கொண்டு போகும்படியாக வெற்றி போட்டார்கள் தேவனோ அவனுடனே கூட இருந்து எல்லா உபத்திரவங்களின் நின்றும் அவனை விடுவித்து எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன் சமூகத்திலே அவனுக்கு கிருபையையும் ஞானத்தையும் அருளினார் அந்த ராஜா அவனை எகிப்து தேசத்திற்கும் தன் வீட்டனைத்திற்கும் அதிகாரியாக ஏற்படுத்தினான் பின்பு எகிப்து கானான் என்னும் தேசங்கள் எங்கும் பஞ்சமும் மிகுந்த வருத்தமும் உண்டாகி நம்முடைய பிதாக்களுக்கு ஆகாரம் கிடைக்காமற் போயிற்று அப்பொழுது எகிப்திலே தானியம் உண்டென்று யாக்கோபு கேள்விப்பட்டு நம்முடைய பிதாக்களை முதலாம் தரம் அனுப்பினான் இரண்டாம் தரம் யோசேப்பு தன்னுடைய சகோதரருக்கு தன்னை தெரியப்படுத்தினான் யோசேப்புடைய வம்சமும் பார்வோனுக்கு தெரிய வந்தது பின்பு யோசிப்பு தன்னுடைய தகப்பன் யாக்கோபையும் தன்னுடைய இனத்தார் யாவருமாகிய ஆகிய எழுபத்தைந்து பேரை அழைக்க அனுப்பினான் அந்தபடி யாக்கோபு எகிப்துக்கு போனான் அவனும் நம்முடைய பிதாக்களும் மறித்து அங்கே இருந்து சீக்கேமுக்கு கொண்டு வரப்பட்டு அவரகாம் தகப்பனாகிய ஏமோருடைய சந்ததியாரிடத்தில் ரொக்க கிரியத்துக்கு வாங்கியிருந்த கல்லறையில் வைக்கப்பட்டார்கள் ஆபிரகாமுக்கு தேவ ஆணையிட்டு அருளின வாக்குத்தத்தம் நிறைவேறும் காலம் சமீபித்தபோது போது அறியாத வேறொரு ராஜா தோன்றின காலமளவும் ஜனங்கள் எகிப்திலே பழுகி பெருகினார்கள் அவன் நம்முடைய ஜனங்களை வஞ்சனையாய் நடப்பித்து நம்முடைய பிதாக்களின் குழந்தைகள் உயிரோடு இராதபடிக்கு அவர்கள் அவைகளை வெளியே போட்டு விடும்படி செய்து அவர்களை உபத்திரவப்படுத்தினான் அக்காலத்திலே மோசே பிறந்து இருந்து மூன்று மாதம் அளவும் வீட்டிலே வளர்க்கப்பட்டான் அவன் வெளியே போட்டுவிடப்பட்ட போது பார்வோனுடைய குமாரத்தி அவனை எடுத்து தனக்கு பிள்ளையாக வளர்த்தால் மோசே எகிப்தியருடைய சகல சாஸ்திரங்களிலும் கற்பிக்கப்பட்டு வாக்கிலும் செய்கையிலும் வல்லவனானான் அவனுக்கு நாற்பது வயதான போது இஸ்ரவேல் புத்திரராகிய தன்னுடைய சகோதரரை கண்டு சந்திக்கும்படி அவனுடைய இருதயத்தில் எண்ணம் உண்டாயிற்று அப்பொழுது அவர்களில் ஒருவன் அநியாயமாய் நடத்தப்படுகிறதை அவன் கண்டு அவனுக்கு துணி நின்று எகிப்தியனை வெட்டி துன்பப்பட்டவனுக்கு நியாயம் செய்தான் தன்னுடைய கையினாலே தேவன் தங்களுக்கு இரட்சிப்பை தருவார் என்பதை தன்னுடைய சகோதரர் அறிந்து கொள்வார்கள் என்று அவன் நினைத்தான் அவர்களோ அதை அறியவில்லை மறுநாளிலே பண்ணி பண்ணிக்கொண்டு இருக்கிற இரண்டு பேருக்கு அவன் எதிர்பட்டு மனுஷரே நீங்கள் சகோதரராய் இருக்கிறீர்கள் ஒருவருக்கொருவர் அநியாயம் செய்கிறதென்ன என்று அவர்களை சமாதானப்படுத்தும்படி பேசினான் பிறனுக்கு அநியாயம் செய்தவன் அவனை பிடித்து தள்ளி எங்கள் மேல் அதிகாரியாகவும் நியாயாதிபதியாகவும் உன்னை ஏற்படுத்தினவன் யார் நேற்று நீ அந்த எகிப்தியனை கொன்றது போல என்னையும் கொன்று போட மனதாயிருக்கிறாயோ என்றான் இந்த வார்த்தையின் நிமித்தம் ஓடி போய் மீதியான் தேசத்திலே சஞ்சரித்துக் கொண்டிருந்தான் அங்கே இருக்கும்போது அவனுக்கு இரண்டு குமாரர்கள் பிறந்தார்கள் நாற்பது வருஷம் சென்ற பின்பு சீனாய் மலையின் வடாந்திரத்திலே கர்த்தருடைய தூதனானவர் முச்சடி எரிகிற அக்கினி ஜுவாலையிலேயே அவனுக்கு தரிசனமானார் மோசே அந்த தரிசனத்தை கண்டு செய்யப்பட்டு அதை பார்க்கும்படி சமீபித்து வருகையில் நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனும் ஆகிய உன் பிதாக்களுடைய தேவனாய் இருக்கிறேன் என்று கர்த்தர் திருவூலம் பற்றின சத்தம் அவனுக்கு உண்டாயிற்று அப்பொழுது மூசே நடுக்கமடைந்து உற்று பார்க்க துணியாமல் இருந்தான் பின்னும் நோக்கி உன் பாதங்களில் இருக்கிற பாதைகளை கலச்சி போடு நீ நிற்கிற இடம் பரிசுத்த பரிசுத்தூமியாயிருக்கிறது எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபதிரவத்தை நான் பார்க்கவே பார்த்து அவர்கள் பெருமுச்சை கேட்டு அவர்களை விடுவிக்கும்படி இறங்கினேன் ஆகையால் நீ வா நான் உன்னை எகிப்திற்கு அனுப்புவேன் என்றார் உன்னை அதிகாரியாகவும் நியாயாதிபதியாகவும் ஏற்படுத்தினவன் யார் என்று சொல்லி அவர்கள் இந்த தானே தேவன் முற்றெடியில் அவனுக்கு தரிசனமான மீட்பனாகவும் அனுப்பினார் இவனே அவர்களை அங்கே இருந்து அழைத்து கொண்டு வந்து எகிப்து தேசத்திலேயும் சிவந்த சமுத்திரத்திலேயும் நாற்பது வருஷ காலமாய் பணாந்திரத்திலேயும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான் இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்கள் சகோதரரிலிருந்து என்னை போல ஒரு தீர்க்கதரிசியை உங்களுக்காக எலும்ப பண்ணுவார் அவருக்கு செவி கொடுப்பீர்களாக என்று சொன்னவன் இந்த மோசேயே சீனாய் மலையில் தன்னுடனே பேசின தூதனோடும் நம்முடைய பிதாக்களோடும் கூட வனாந்தரத்திலே சபைக்குள் இருந்தவனும் நமக்கு கொடுக்கும்படி ஜீவ வாக்கியங்களை பெற்றவனும் இவனே இவனுக்கு நம்முடைய பிதாக்கள் கீழ்ப்படிய மனதாயிராமல் இவனை தள்ளிவிட்டு தங்கள் இருதயங்களிலே எகிப்துக்கு திரும்பி ஆரோனை நோக்கி எகிப்து தேசத்திலிருந்து எங்களை அழைத்து கொண்டு வந்த அந்த மோசேக்கு என்ன சம்பவித்ததோ அறியும் ஆதலால் எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை எங்களுக்கு உண்டு பண்ணும் என்று சொல்லி அந்நாட்களில் ஒரு கன்று குட்டியை உண்டு பண்ணி அந்த விக்கிரகத்திற்கு வழியிட்டு தங்கள் கையின் கிரியைகளில் களி கூர்ந்தார்கள் அப்பொழுது தேவன் அவர்களை விட்டு விலகி வானசேனைக்கு ஆராதனை செய்ய அவர்களை ஒப்புக்கொடுத்தார் அதை குறித்து இஸ்ரேவில் வம்சத்தாரே நீங்கள் வனாந்திரத்தில் இருந்த நாற்பது வருஷம் வரையில் காணிக்கைகளையும் பழிகளையும் எனக்கு செலுத்தினீர்களோ என்றும் பணிந்து கொள்ளும்படி நீங்கள் மோலோகினுடைய கூடாரத்தையும் உங்கள் ரம்பான் என்னும் நட்சத்திர சுமந்தீர்களே ஆகையால் உங்களை பாபிலோனுக்கு அப்புறத்திலே குடிபோக பண்ணுவேன் என்றும் தீர்க்க தரிசிகளின் புத்தகத்தில் எழுதியிருக்கிறதே மேலும் நீ பார்த்த மாதிரியின்படியே சாட்சியின் கூடாரத்தை உண்டு பண்ணுவாயாக என்று பேசினவர் கட்டளையிட்ட பிரகாரமாக நம்முடைய பிதாக்களோடு இருந்தது மேலும் யோசுவா உடனே கூட நம்முடைய பிதாக்கள் அதை பெற்றுக்கொண்டு தேவன் அவர்களுக்கு முன்பாக துரத்திவிட்ட புற ஜாதிகளுடைய தேசத்தை அவர்கள் கட்டி கொள்ளுகையில் அதை அந்த தேசத்தில் கொண்டு வந்து தாவிதின் நாள் வரைக்கும் வைத்திருந்தார்கள் இவன் தேவனிடத்தில் தயவு பெற்றப்படுகிறாள் தேவனுக்கு ஒரு வாசஸ்தலத்தை கட்ட வேண்டுமென்று விண்ணப்பம் பண்ணினான் சாலமோனோ அவருக்கு ஆலயத்தை கட்டினான் ஆகிலும் உன்னதமானவர் கைகளினால் செய்யப்பட்ட ஆலயங்களில் வாசமாயிறார் வானம் எனக்கு சிங்காசனமும் பூமி எனக்கு பாதப்படியுமாயிருக்கிறது எனக்காக நீங்கள் எப்படிப்பட்ட வீட்டை கட்டுவீர்கள் நான் தங்கி தங்கியிருக்கத்தக்க ஸ்தலம் எது இவைகள் எல்லாவற்றையும் என்னுடைய கரம் உண்டாக்கவில்லையா என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று தீர்க்க சொல்லியிருக்கிறானே வணங்கா கழுத்துள்ளவர்களே இருதயத்திலும் செவிகளிலும் விருத்த சேதனம் பெறாதவர்களே உங்கள் பிதாக்களைப் போல நீங்களும் பரிசுத்த ஆவிக்கு எப்பொழுதும் எதிர்த்து நிற்கிறீர்கள் தீர்க்கதரிசிகளில் யாரை உங்கள் பிதாக்கள் இருந்தார்கள் நீதிபரருடைய வருகையை முன்னறிவித்தவர்களையும் அவர்கள் கொலை செய்தார்கள் இப்பொழுது நீங்கள் அவருக்கு துரோகிகளும் அவரை கொலை செய்த பாதகருமாயிருக்கிறீர்கள் தேவதூதரை கொண்டு நீங்கள் நியாய பிரமாணத்தை பெற்றிருந்தும் அதை கை கொள்ளாமற் போனீர்கள் என்றான் இவைகளை அவர்கள் கேட்டபொழுது மூர்க்கமடைந்து அவனை பார்த்து பல்லைக் கடித்தார்கள் அவன் பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையையும் தேவனுடைய வலது பாரிசத்தில் இயேசு நிற்கிறதையும் கண்டு அதோ வானங்கள் மனுஷகுமாரன் தேவனுடைய நிற்கிறதையும் காண்கிறேன் என்றான் அப்பொழுது அவர்கள் உரத்த சத்தமாய் கூக்குரலிட்டு தங்கள் காதுகளை அடைத்துக்கொண்டு கொண்டு ஒருமணப்பட்டு அவன் மேல் பாய்ந்து அவனை நகரத்துக்கு புறம்பே தள்ளி அவனை கல்லெறிந்தார்கள் சாட்சிக்காரர் தங்கள் வஸ்திரங்களை கலற்றி சவுல்ட் எனப்பட்ட ஒரு வாலிபனுடைய பாதத்தன் அருகே வைத்தார்கள் அப்பொழுது கர்த்தராகிய இயேசுவே என் ஆவியை என்று சேவான் தொழுது கொள்ளுகையில் அவனை கல்லெறிந்தார்கள் அவனு முழங்காற்படியிட்டு ஆண்டவரே இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான் இப்படி சொல்லி நித்திரையடைந்தான்